மரணிக்க தயார், சரணடைய மாட்டோம், மருத்துவர்கள் திட்டவட்டம். ஷிஃபா மருத்துவமனையை கைப்பற்றிய இஸ்ரேல். காசாவில் உள்ள ஷிஃபா மருத்துவமனையை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ள நிலையில் மரணிக்க தயார், ஆனால் ஒருபோதும் சரணடைய மாட்டோம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றிய இஸ்ரேல் ராணுவம் தங்களது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என மருத்துவர்களை மிரட்டி வருகிறது. இதற்கு பதில் அளித்துள்ள மருத்துவர் அஹ்மத் மொக்கலாலட்டி, இங்கு நோயாளிகளும் உயிருக்கு பயந்து தஞ்சமடைந்த அப்பாவிகளும் மட்டுமே உள்ளனர். நீங்கள் தேடும் யாரும் இங்கு இல்லை. ஆக்கிரமிப்பு சக்திகளான உங்களது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய முடியாது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகள் முட்டாள்தனமானவை என பாலஸ்தீன் அரசியல் பார்வையாளர் தாபெத் அல் அமோர் தெரிவித்துள்ளார். கடற்கரையில் இருந்து வெறும் நானூறு மீட்டர் தூரத்தில் ஷிஃபா மருத்துவமனை உள்ளது. இஸ்ரேலின் சாதாரண போர்க்கப்பல் கூட கடலில் இருந்து மருத்துவமனையை தாக்கிவிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை ஹமாஸ் தனது அலுவலகமாக வைத்திருக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது இஸ்ரேல் படையெடுத்து வருவது தெரிந்து ஷிஃபா மருத்துவமனையின் வரவேற்பறையில் கைதிகளையும் வைத்துக்கொண்டு ஹமாஸ் அமர்ந்திருக்குமா என்றும் வினவியுள்ளார். இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் முட்டாள்தனமானவை என அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகளை கடுமையாக விமர்சித்துள்ள ஹமாஸ் தங்களது இராணுவ நடவடிக்கைகளுக்கும் ஷிஃபா மருத்துவமனைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூறியுள்ளது. உலக நாடுகளுக்கு இதில் சந்தேகம் இருந்தால் நடுநிலையான ஐநா பார்வையாளர்களை அனுப்பி ஆய்வு செய்து கொள்ளலாம் என ஏற்கனவே அறிவித்தது. ஷிஃபா மருத்துவமனைக்கு ஏற்படும் எந்த ஒரு பாதிப்புக்கும் அமெரிக்கா முழு பொறுப்பேற்க வேண்டும் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. தற்போது உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் பேரழிவு ஆயுதங்களுடன் மருத்துவமனையை முற்றுகையிட்டுள்ளது இஸ்ரேல்.